அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஸ்பரா என்று சொல்லப்படக்கூடிய ஒப்பந்தம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இஸ்ரேலுக்கும் அதே போல் கூகுள் நிறுவனத்துக்கும் இடையில் நேற்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. குறிப்பாக 46 மில்லியன் டாலர் பெறுமதியான இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக ப்ரோ இஸ்ரேலியன் கம்பெயின், அதாவது இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாத்திரமே கூகுள் சம்பந்தப்பட்ட பிளாட்ஃபார்மாக இருக்கக்கூடிய கூகுளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி யூடியூபாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்களை வந்துட்டு பப்ளிஷ் பண்ணணுன்றதுக்காகத்தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்குது. இதன் மூலமாக இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட செய்திகள் தான் அதிக அளவில் யூடியூபாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கூகுளாக இருந்தாலும் சரி, இந்த எட்ஸ்ஃபீட்டில் வந்துட்டு வரக்கூடியதாக இருக்கும். பலஸ்தீன் சம்பந்தப்பட்ட விடயங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் குறைக்கப்படும் என்பதுதான் இந்த ஒப்பந்தத்தினுடைய வெளிப்பாடாக இருக்கும். எனவே இதன் மூலமாக பாலஸ்தீனத்துக்காக உதவி செய்யக்கூடிய அந்த உதவி தளங்கள் அதன் மூலமாக வெளியிடப்பட்ட அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாலஸ்தீன் தொடர்பான செய்திகள் பல வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாகவும் அதே மாதிரி நியூஸ் ஃபீடாக இருந்தாலும் சரி, இதில் என்ன செய்ய சொன்னால் வெளியிடப்பட்டு கொண்டிருந்துச்சு. இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு குறைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் Israel இந்த ஒப்பந்தத்தை வந்துட்டு மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியுமாக இருக்கின்றது.